நண்பர்களே, என் பெயர் DB. விடியல் என்ற தலைப்பில் ஒரு சில வரிகள் தமிழும் ஆங்கிலமும் கல கலந்தே வரும். விடியலுக்கு பின்னால் விளக்கு தேவையில்லை. அதுபோல விளக்கேற்றும் போது வெளிச்சம் மட்டுமே அவசியம். அது எதனை கொண்டு ஒளி வீசும் என்பதில்லை. Lighting is what needed, but not only the candle, it can be anything else. பிரகாசிக்க ஒளி வேண்டும் என்றால் விளக்கோ விடியலோ இயற்கையோ செயற்கையோ அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். So let us adjust with whatever we have, let it be candle or electric bulb. காலத்துக்கு உகந்தாற் போல பற்றுதல் சாலவும் சிறந்தது. It's good that we follow it on time. விடிந்த பிறகு வேலையை நிலவொளியிலும் செய்ய முடியும். We can finish our work even in moonlight. ஆனால் அந்த வேலையினது நுண்மைக்கு விளக்கின் ஒளி போதுமானது அளவு பிரகாசம் தரவில்லை எனில் விடியல் வரும் வரை காத்திருப்போமா? இல்லை. But by considering the importance of the work, do we still wait for the sunlight? விடியலையும் மிஞ்சிய ஒளி வீசும் விளக்கை உருவாக்கி வேலை முடிப்போமா? Or we complete the work in moonlight itself through our wisdom? இது அவரவர் தம் பணியை இன்றைய இக்கணமே முடிப்போம் என்று துரிதப்படுத்துவதற்கும், this is the great example like how we do it quickly, இல்லை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தாமதிப்பதற்கும் ஒரு உவகை என்போர் மூப்பெய்திய பெரியோர், as mentioned by well experienced old men. Thank you. நன்றி.